அரை மணி நேரம்
முப்பத்தி ஏழு நம்பர்களை ரைட் ரைட் ஓட்டி முடிந்த நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு. இருநூத்தி ஐம்பது நம்பர்களை சந்தோஷங்கள்
சாதனா ராணி இருநூத்தி ஐம்பது நம்பர் சென்ட்ரு சவா கோயிலாடு உஷா ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி அஞ்சு பாயிண்ட். உஷா இருநூத்தி ஐம்பத்தி நாலு இருநூத்தி ஐம்பத்தி நாலு உஷா ஒரு
சென்ற பதினைந்தாம் நம்பர்களை சோமநாகல் ஏழுமலை காலை சென்ற சென்ற சின்ன காலை சிறிய காலை அழகான காலை ஓடி முடிந்த நேரம் பத்து செகண்ட். கணியம்பாடி கண்ணாடி விரியா கட்டேரி கண்ணாடி விரியா ரைட் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் பத்தொன்பது பாயிண்ட். சென்று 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 மருதேரி பிரியா சென்று சென்று சிகனா அலங்காரத்தோடு ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி. ஜூனியர் போலரோ இருபா இருபா விட இருபா
நீவா
ரைட் சார் இடையந்தோத்து ஜூனியர் போலரோ ரைட் அட்டகாசம் பிரமாதம் ஓடிய நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். சென்று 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 கல்பட் புல்லட் ராணி சென்று அட்டகாசம் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட். ஓடி தெனாவட்டு தெனாவட்டு ஐம்பத்தி ஐந்து நபர்களை கணியம்பாடி கோலை ரைட்டு ரைட்டு கணியம்பாடி தெனாவட்டு மணியோசை சிறப்பான மணியோசை அலங்காரத்தோடு கணியம்பாடி தெனாவட்டு ஓடிய நேரம்
ஆண்டவரே ரைட் சைடு சார் சென்டர் மாறி மாறி போறான். டேய் உஷா அப்பா டான்ஸ் போட்டு போறாயா அப்பா சாமி ஒரு பன்னெண்டு செகண்ட்.
வருவா கோலனுடை சிறப்பப்பார் வாழனுடை அழகப்பார். ஓ யார் அது?
அப்பா சென்ற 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 ஒரு ஏழு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட்.
சின்ன காளை சிறிய காளை நான் கயிறு கொஞ்சம் உஷாரா மாடு கயிறு மாடு பாரு. ஓட்டியா நேரம் பத்து செகண்ட் நாற்பத்தி ரெண்டு.
இதே நானே அப்பா அதரவதியா அத்தனை சமயா பருக்குறா எட்டு செகண்ட்.
பாவம் கணியம்பாடி கூல் அண்ணன் காலை இருபத்தி ஐந்து அவர்களே.
அப்பா ரைட் சைடு சார் கணியம்பாடி போயும் புலி காட்டுல புலி வந்தா பதினொன்னா ஓடுறமா ஒரு ஒரு பத்து செகண்ட்.
பாயும் ரைட்டு கருங்காலை அளவான காலை பெண்ணம்பட்டு காலை ஓட்டிய நேரம் ஒன்பது செகண்ட் எழுபத்தி.
Vallimalai Sangeetha express left sir கோயில் சார் ஒரு ஒன்பது செகண்ட். உஷா லெஃப்ட் உஷா ஆள் அடிக்கும் மண்டில லெஃப்ட் தெருல லெஃப்ட் அப்பா ஏழாம் லெஃப்ட் அப்பா ஏழாம் நம்பர் என்கவுண்டர் காளி கனியம்பாடி காளி கிட்ட மொத்தமான நீ காலி ஒரு ஒன்பது செகண்ட் ஜீரோ ரெண்டு.
தொண்ணூத்தி இரண்டாம் நம்பர்களை விருதம்பட்டு பாபா ரைட் சைடு ரைட் சைடு விருதம்பட்டு பாபா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தி அஞ்சு. முப்படை தளபதி நூத்தி இருபத்தி ஒன்றாம் நம்பர்களை மங்கள
நூத்தி இருபத்தி ஒண்ணு ராகுல் ஒரு
பரவேடு மன்மதன் லெப்ட் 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 சார் பரவேடு மன்மதன் ஓடி முடிந்த நேரம் ஒன்பது செகண்ட்.
செல்வகுமார் அப்பா left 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 side சின்ன சிறுவன் லெஃப்ட் சைடு சார். அப்பா சிறப்பான ஓட்டம் ஒன்பது செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். ஓசில ஓட்டம் தட்டி வர உசாரு. டேய் யாரா அட்டபவியா ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி ரைட் சைடு ரைட் சைடு பச்சை கலர் சிங்குச்சா பருகுதா ஒரு எட்டு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட். பரவேடு பொள்ளாச்சி உஷார் தட்டி வரோம் உஷாரு டான்ஸ் போட்டு போறாயா இவனை படவேட்டு பேண்ட் கூட்டு வந்துருக்காங்க. பேண்ட் அடிக்க அடிக்க டான்ஸ் ஆடுறாயா. பதினோரு செகண்ட்.
மகா ரோனி மணியாசை சிறப்பான மணியாசை அடையாளத்தோடு ஓடி முடிந்த நேரம் எட்டு செகண்ட்.
ஆஹா பாஞ்சல் காலை ஓரம்பு ஓடிம்போ உஷார் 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 உஷாரு ஓரஞ்சார உஷாரு. ஆ அத்து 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 அத்து
ரைட் உஷார் ஆளடிக்கோ உஷார் ரைட்
ரைட் ரைட் செஞ்சா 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 அப்போ சந்தவாசல் மகாராணி செஞ்சா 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 அபரமோதியா ஜூனியர் ஒரு எட்டு செகண்ட். அபரமோதியா கண்ணமகலா ராக்கெட் ராணி தேவண்ணா மலருடைய மாடு ஒரு எட்டு செகண்ட் இருபது. அப்பா சாமியா ரைட் சார் சமய அபரமோதியா ஒரு எட்டு செகண்ட் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு செகண்ட். அபரமோதியா ஒரு எட்டு செகண்ட். எண்பத்தி நாலாம் முறை தொண்டாம் மேட்டுக்குடி அபரமோதியா ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி ஆறு. சின்ன சின்ன அபரமோதியா அப்பா சென்றியா சென்றியா விருதுநகர் பாபுராணி சின்ன காலை ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட். சூப்பரா பச்சையம்மா right side right side right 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 side sir நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் முறை நெல்வாய் பத்து ஒரு ஒன்பது செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். சென்றா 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 கன்னியாகுமரி அப்பா அப்புறம் மோதியா ஒரு எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். அப்பா அப்புறமா ஓதியா ஒரு எட்டு செகண்ட்.
சென்று சென்று சோழா கனியம்பாடி போக்கிரி அழகாமதியா அட்டகாசமா கனியம்பாடி போக்கிரி ஓடிய நேரம் பத்து செகண்ட். செகில் கோலை அழகான கோலை மல்லிகைப்பூ சிறப்பாடு படவேடு அகோரி ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட்.
சென்ற ஓட்டேரி பக்கத்துல நாகி நேரி அப்பா சென்று அடங்காதவன் நூத்தி எழுபத்தி ஏழு ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி ஏழு பாயிண்ட். சென்ற சென்ற பாளையமல்லூர் அப்பா நூத்தி பதினாலு நம்பர்களை ரைட் சைடு சார் ஓசில்ல ஓட்ட ஓடு ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு நம்பர்களை சென்ற left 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 Lakshana express left side sir பதினாலாம் நம்பர்களை ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி எட்டு right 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 அடுத்த மேடு பென்சிலா அப்புறம் ஒரு ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு. அப்பா சாமி பருகிறா ஊரிலா பேரிலா ஒரு எட்டு செகண்ட். அப்பா காட்டுறாங்க ஓட்டல பக்கத்துலயே காமாட்சி விக்கி அவருடைய மாடு ரைட் சைடு ஒரு ஒன்பது செகண்ட். எங்கள் கீழ்ப்பள்ளிப்பட்டு கிராமத்திற்கு வரவேற்கின்றோம்.
கனியம்பாடி காட்டுராஜா. ஆஹா, வருகின்ற நாற்பத்தி நாலாம் நம்பர் கனியம்பாடி காட்டு ராஜா
நாற்பத்தி நாலு கனியம்பாடி காட்டு ராஜா. அப்புறம் அத்தனை சுமதியா ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி left side right side sir முப்பத்தி ஒன்னாம் நம்பர் ரைட் சைடு பாலாத்தனம் டவுனு ரைட் சைடு சார் ஒரு ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட்.
விழாவை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய ரசிகர்களை நேரில் காண வருகின்ற வேளை தொண்ணூத்தி எட்டாம் நம்பர்களை
வருகின்ற தொண்ணூத்தி எட்டு நம்பர்களை கனியம்பாடி சிங்கார வேலை மந்தில சென்று லெப்ட் இல்ல ரைட் இல்ல சென்று சார். அப்புறம் கனியம்பாடி சிங்கார ஒரு எட்டு செகண்ட் இருபத்தெட்டு.
ராக்கெட் ராணி சென்ற சென்று சென்ற சென்ற பிரமாதமா அட்டகாசமா ராக்கெட் ராணி ஓடியம் எட்டு செகண்ட்.
ரைட் சைடு தொண்ணூத்தி மூணாம் நம்பர்களை முன்னூறு பட்டு மொத்த வால் ராணி ரைட் சைடு ஒரு எட்டு செகண்ட் அறுபது right side right side sir right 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 side sir Kaniyambadi கருதி ஒரு எட்டு செகண்ட் அறுபத்தாறு point. Right right side sir. சரியா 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 பாலா தலா வில்லாத்தே வில்லா முப்பத்தஞ்சு ஒரு எட்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட்.
அறுபத்தி ஏழாம் நம்பர்களை ரைட் செகில் காலை அழகான காலை ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட்.
லெஃப்ட் சார் இருநூத்தி சரியா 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 அப்புறம் ரைட் சார் ஒரு எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது.
மீசக்கார ஏழுமலை ஐயாவுடைய காலை இடையநாட்டு பொலரோ ரோடி பல இடங்களில் பல ஊர்களில் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் ஆந்திராவிலும் பரிசு வென்ற காலை ஐம்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை இடையநாட்டு பொலரோ ராணியை கொண்டு வா. எங்கள் கீழ்ப்பள்ளிப்பட்டு காலை விடு விழாவை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய இடையஜாட்டு பொலரோ பொலரோ இடையஜாட்டு பொலரோ
வருகின்ற ஐம்பத்தி ஒன்பதாம் வேலை மீசக்கார மனு. எட்டு செகண்ட்.
ஏராளமான வீதிகளில் ஏராளமான பரிசுகளை தட்டிச் சென்ற வேலை வந்தநாங்கள் ஒன்னு ஆர்மி டோக்கன் நம்பர் நூத்தி ஒன்னாம் நம்பர்களை மாட்ட விட வந்தநாங்கள்
லெப்ட் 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 நூத்தி ஒண்ணாம் நம்பர் வரை லெப்ட் சார் வந்திருந்தாங்க. ஒன் மேன் ஆர்மி அப்பா அங்க போய் மிதமான ஓட்டம் ஒரு பத்து செகண்ட்.
தமிழ்நாடு காவல்துறை ரைட்டு ரைட்டு ஓடிய வேகம் எட்டு செகண்ட் நாற்பது பாயிண்ட்.
ரைட் ரைட் பரவாயில்ல செல்லக்கிளிக்கு தள்ளுச்சு சரி புல்லாச்சு. ரைட் சைடு சார் முப்பத்தி ஒன்பது பருகுங்க. எட்டு செகண்ட் ஜீரோ ஒரு ரூபாய்.
நான்காம் நம்பர்களை சலமநாத்தம் பில்லா லெப்ட் பிரமாதயா வெள்ள காலை வெள்ள மைனா ஓடிய நேரம் அம்மா லெப்ட் லெப்ட் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் அறுபத்தி எட்டு. சென்று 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 சார் இருநூத்தி முப்பத்தி ஐந்தாம் நம்பர்களை குடிக்கார கோஸ் ஓடிய நேரம் எட்டு செகண்ட் நாற்பத்தி ஒரு. சென்று நூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர்களை சோமநாங்கள் நாடோடி மன்னா சென்ற நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
அப்பா கனியம்பாடி ஜூனியர் கருப்பு சாமி அப்பா சாமி ஒரு ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட்.
நெல்வாய் லட்சுமா ரைட் ரைட் சார் இருபத்தி ஏழாம் நம்பர்களை ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட்.
அப்பா பாடு வேடு ஓமுருகா ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஆறு பாயிண்ட்.
கன்னிகாபுரம் ஆஞ்சி பகவான் ஏழு செகண்ட் எழுபத்தி சிறப்பான தனியம்பாடி என்கவுண்டர் காலி எட்டு செகண்ட் முப்பத்தி ஆறு பாயிண்ட்.
ரைட் ரைட் அப்புறமதியா அட்ரஸ் பறக்கிறா எட்டு செகண்ட் சரியா பத்து பாயிண்ட். மன்னா ஒரு ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி ஏழு.
முப்பத்தி எட்டாம் நம்பர் இடையஜாத்து பின்னா ரைட் ரைட் ஓடிய நேரம் எட்டு செகண்ட் நாற்பது பாயிண்ட் எட்டு செகண்ட்.
காசபுரம் அப்புறமதியா அட்ரஸ் சுப்பிரமணியா பரவா எட்டு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் எட்டு.
கொண்டு வா. நூத்தி ஐம்பத்தி நாலு நம்பர் வரை சாம்பல் பல்லா பைபாஸ் கிங்க மந்திர ரைட்.
Centre right centre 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 right sir சாம்பல் பள்ளம் பைபாஸ் ராணி ரைட் சைடு ஒரு எட்டு செகண்ட் ஐம்பத்தி நாலு.
ஆஹா, நீங்க நம்பர் வரை வென்றாங்கள் ஒன்னு ஆர்மி கருங்காலை அழகான காலை ஓடிய நேரம் சரியா எட்டு செகண்ட். லெப்ட் லெப்ட் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஏழு.
பரவேடு செல்லக்கிளி திருநாம அத்தனை வரும் சரியா எட்டு செகண்ட் ஜீரோ பாயிண்ட்.
நூத்தி பதினைந்தாம் நம்பர் வரை ஓடுகின்ற வரை நூத்தி பதினைஞ்சு ஓடிய நேரம் பத்து செகண்ட். ஊர்ல இருக்கிற பிளாஸ்டிக் பேப்பர் மொத்தம் அம்முண்டி ஓமுரு தான் சாமியா. ஓடிய நேரம் பத்து செகண்ட் இருபத்தி.
சென்றா சென்றா கோடிகள் தெரியுமோ? அப்புறமதியா அட்டகாசமா பருகிறா எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட். எட்டு செகண்ட் நாற்பத்தஞ்சு.
மாடு போட்டானா ஒண்ணு மாட்டுக்கார சொல்லலாம், இல்ல உனக்கு தெரிஞ்ச நீ சொல்லு.
இருபத்தி ஏழாம் நம்பர்களை மந்தில மந்தில ரைட் சைடு திருவிழா ரைட் சைடு முத்தம்பட்டி ஜூனியர் கருடா அவன்.
இருபத்தி ஏழு நம்பர் வரை முத்தம்பட்டி ஜூனியர் கொருடா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தி அஞ்சு பாயிண்ட் எட்டு. ரைட் ரைட் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஏழு பாயிண்ட்.
சரியா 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 அப்புறமதியா கனியம்பாடி தங்களதாசன் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட். இருநூத்தி முப்பத்தி மூணு நம்பர்களை நெஞ்சுவேண்டாபுரம் பாலாஜி அண்ணனுடைய கலை ரைட் சைடு சார் கருங்காலை மல்லிகைப்பூ அலுமரத்தோடு ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட். தைரியம் இருந்தா ஆசை இருந்தா தொட்டுப்பார் மண்டியில லெப்ட் சைடு உஷார் தெருவுல லெஃப்ட் சைடு ஆனா கிரீன் கலர் ஆனா கீழே உட்கார்ந்து கொஞ்சம். ஏழு செகண்ட் எட்டு செகண்ட் பதினேழு பாயிண்ட்
இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு நம்பர் முனீஸ்வரன்.
பன்னெண்டு எட்டு செகண்ட் ஐம்பத்தாறு பாயிண்ட்.
ரைட் ரைட் அறுபத்தி மூணாம் நம்பர் வேலை பிரமோதயா ரைட் ஓட்டியா நேரம் எட்டு செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட் எட்டு எட்டு போச்சுனா போச்சுனா எக்ஸ்பிரஸ் ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் ஜீரோ ஒரு பாயிண்ட் ஒன்பது செகண்ட் ஜீரோ.
அங்க போய் பறக்கிறாயா அப்பா சொல்லிட்டாரு. ஒரு எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு பாயிண்ட் எட்டு.
அட்டகாசமாயா லெப்டியா லெப்டியா பிரமாதமாயா அபர்ணா ஓடியா நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். அட்டகாசமாயா பறக்குதியா பறக்குதியா ஓடியா நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ரைட் சைடு ஆளடிக்கும். உஷார் உஷார் ரைட் சைடு சார். எண்பத்தி ஒன்பதாம். சரியா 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 மின்னல் மாதிரி அங்க போய் பறக்குதுடா. ஒரே பத்து செகண்ட் ஜீரோ நாலு.
தட்டி சென்ற விருதம்பட்டு காசிம்பாய்
நாற்பது நம்பர்களை விருதம்பட்டு பல்சர் ராஜா மந்தில ரைட் பெருலா ரைட் காசிபாய் ஐயா அவருடைய வீட்டின் செல்ல மகன் செல்ல மகன் ரைட் அவன் left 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 Virudhampattu Pulsar Raja left left எட்டு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். சரியா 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 சரி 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 மூஞ்சில் போட்டு மாப்பிள ரைட் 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 அபலமோதியா ஆகாசமோதியா ஒரு ஏழு செகண்ட் தொண்ணூத்தொரு பாயிண்ட்.
ரைட் சரமாட்டம் தேச்சிட்டு அட்டகாசமாயா பிரமாதமா ஓடியா நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒரு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
சரி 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 அபலமோதியா எம் எஸ் தோனி தலா பறக்கிறாயா ஏழு எட்டு செகண்ட் ஐம்பத்தைந்து பாயிண்ட். சொன்ன பறக்கிறாரு அப்பா சாமியா. ஒரு ஒன்பது செகண்ட் முப்பது பாயிண்ட். ஒன்பது செகண்ட் பதினோரு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் பதினோரு. சென்ற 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 ஒன்பது நம்பர்களை சென்று சார் சென்று சார் ஒன்பதா ஒன்பது.
சென்றுதான் ஒரு எட்டு செகண்ட் இருபத்தி மூணு பாயிண்ட். ஏழு செகண்ட் நாற்பத்தஞ்சு பாயிண்ட். நூத்தி எட்டாம் நம்பர் அப்பா அப்பதான் போதியா ரைட் சைடு தான் நூத்தி எட்டாம் நம்பர் ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட். எட்டு செகண்ட் சரியா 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 சின்ன சிறுவா கருங்காலை ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட். பறக்காயா சூப்பரா போதியா ஒரு எட்டு செகண்ட் பதினாலு பாயிண்ட். எட்டு செகண்ட் பதினாலு பாயிண்ட். இருநூத்தி பதிமூணு இருநூத்தி பதிமூணு ரைட் சைடு ஒரு ஒன்பது செகண்ட் முப்பத்தி நாலு பாயிண்ட். ரைட் சைடு எண்பத்தி ஏழாம் நம்பர் ரைட் சைடு பரவேடு ராமவீரா ரைட் சைடு அமரமூரியா பறக்கலாம் ஒரு எட்டு செகண்ட் நாற்பத்தி ஒரு முப்பத்தி எட்டு right side right side J P R சரியா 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 அவ்வளவு அறுபது ஒரு எட்டு செகண்ட் முப்பத்தி நாலு பாயிண்ட். ஏழு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட். ஏழு அப்பா ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட். தொண்ணூறு நம்பர்கள் காந்தி நகர் ஜில் ஜில் ராணி ஜிலு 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 போதையா பறக்கிற ஒரு எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு பாயிண்ட். ஒரு எட்டு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். ஏழு செகண்ட் எண்பத்தி மூணு பாயிண்ட்.
நாகநதி சுமதி நாகநதி அம்மா
எழுபத்தி ஆறாம் நம்பர் அது அந்த அக்கா புடவை தூக்கி இடுப்புல சொருகிங்க போயினாங்க போற வேலூர் மாவட்டத்தின் வீர தமிழச்சி சுமதி அக்கா, சிக்கன் கடை சுமதி அக்கா, நாகநதி அம்பு மாட்டின் உரிமையாளர் சுமதி அக்கா போயினாக்குது. அது முன்னாடி மாடு இன்னொன்னு வரும் பாருங்க. உஷா நாகநதி அம்பு
அம்மு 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 நடு மந்தையில் நடு வீதியில் நடு தெருவில் நாகநதி அம்மா பல இடங்களில் பல ஊர்களில் பல பரிசுகளை தட்டிச் சென்ற நாகநதி சுமதி அக்காவுடைய செல்லமா செல்லமாக நாகநதி அம்மு காலை கொண்டு வா.
நாகநதி அம்மு ஏழு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். அப்பா வெள்ளை காலை, அப்பா வெள்ளை மைனா இணைந்தாக்க ஒரு எட்டு செகண்ட் இருபத்தைந்து பாயிண்ட்.
நூத்தி பதிமூணாம் நம்பர்களை எல் கே எம் குருஸ் கிட்லா ரைட் ஓடியா நேரம் ஏழு செகண்ட் எண்பத்தி ரெண்டு பாயிண்ட் ஏழு செகண்ட். தொண்ணூத்தி ஐந்தாம் நம்பர்களை அத்தியூர் கில்லி பெரிய கோலை அழகான கோலை.
பின்னாடி வர, பின்னாடி வர, லெஃப்ட் வெள்ளை மைனா அப்பா லெஃப்ட் சின்ன பாலம்பாக்கம் காலை ஒரு எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு பாயிண்ட்.
ஆள் அடிக்குது உஷா இருநூத்தி பதினொன்னாம் நம்பர்களை பெருமாள்பேட்டை குள்ளச்சி குள்ளச்சி ஓடிய நேரம் பதினோரு செகண்ட் இருபத்தி ரெண்டு பாயிண்ட் பதினோரு செகண்ட். காலை சந்தன கொட்டம் கெட்ட சென்று சான்று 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 சார் ஓடிய நேரம் எட்டு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு செகண்ட் ஐம்பது.
பரவாயில்ல லெஃப்ட் சைடு சார் அப்பா சின்ன காலை ஒரு ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஒன்பது. ஊர்காரன் கீழ்வளத்துக்காரன் உர்ரா தம்பி, வயசு சிறுசு, வயசு சிறுசு, அவன் வரலாறு ரொம்ப பெருசு. லெஃப்ட் லெஃப்ட் இருநூத்தி பத்து லெஃப்ட் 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 அப்பா கீழே ஏத்திக்கா பறக்குதா. ஒரு ஏழு செகண்ட். அப்பா பச்சை கலர் சிங்குச்சா ரைட் சைடு பறக்குதான். ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி ஒன்பது பாயிண்ட்.
அலங்காரத்தோடு மல்லிகைப்பூ சிறப்போடு ஓடிய நேரம் எட்டு செகண்ட்.
தேவன் மகன் கம்மான்பேட்டை வீதியில் ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற எங்கள் குருநாதர் அப்பா பேகி என்ன சமையல் கலைஞர்.
லெப்ட் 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 நூத்தி எழுபத்தி இரண்டாம் நம்பர்களே பிரமாபதியா மல்லிகைப்பூ அலங்காரத்தோடு ஓடி முடிந்த நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட் எட்டு செகண்ட் எழுபத்தி லெப்ட் லெப்ட் சென்ட்ரியா சென்ட்ரியா இருபத்தி நாலாம் அவர்களை பிரமாபதியா அட்டகாசமாதியா லெப்டியா லெப்டியா அங்க போய் மிதவா போயிடுச்சு தலைவா. ஒன்பது செகண்ட் இருபத்தி ஆறு பாயிண்ட். கர்நாடகா சூப்பர் ஸ்டார் அட்டகாசமாதியா பாருகுதியா பாருகுதியா சூப்பர் ஸ்டார் ஒன்பது செகண்ட். ரைஸ் கிருஷ்ணாவரம் டான். ஆஹா ரைஸ் ரைஸ் பிரமாபதியா அட்டகாசமாதியா ஓடிய நேரம் எட்டு செகண்ட் ஜீரோ ரெண்டு பாயிண்ட். சோளக்காடு காலை ரைஸ் கருங்காலை அழகான காலை ஓடி முடித்த நேரம் ஒன்பது செகண்ட் எழுபத்தி
ஒரு ஏழு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட். ஏழு செகண்ட் தொண்ணூத்தோரு பாயிண்ட். சரி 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 அப்புறம் போதியா பெருங்காலை சிறப்பான ஓட்டம். இருநூத்தி இருபத்தி ஒரு எட்டு செகண்ட் எழுபத்தி ஆறு ரூபாய். ஆள் அடிக்குது, ஆள் அடிக்குது. மாடு திரும்பிச்சு, மாடு திரும்பி இருக்கு சார். அம்முண்டி தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ் ஆள் அடிக்குது. உசாரு கிஸ் அடிச்சுக்கினா போறான். ரைட் போய் கிஸ் அடிக்கிறான், லெப்ட் போய் கிஸ் அடிக்கிறான். உசாரு அந்த மாடு ஆள் அடித்தால் கணக்கெடுக்கப்படவில்லை. சென்று சென்று கலங்காமரம் அல்லங்கத்தொரு சிறப்பான ஓட்டம், அப்புறமான ஓட்டம். ஒரு ஏழு செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட். நெஞ்சு
அட்டகாசம் பத்தாம் நம்பர் சாத்தான் கொள்ளை காலை ஓடியா நேரம் ஏழு செகண்ட் எழுபத்தி எட்டு பாயிண்ட் ஏழு செகண்ட்.
இருநூத்தி பதினாலாம் நம்பர் காலை
இருநூத்தி பதினேழாம் நம்பர்களை கீழ் வெள்ளம் ஓ முருகா ஓ மா முருகா கேசபுர வீதியில் பெண்ணாத்தூர் கேசபுர வீதியில் ஆட்ட நாயகன் கீழ்வெள்ளம் ஓ முருகா. இன்னும் பல மந்தைகளில் பல தெருக்களில் முதல் பரிசை தட்டிச் சென்ற ஆளை
வெற்றிவேல் முருகனுக்கு ஆண்டவருக்கு. ஏழு செகண்ட் எழுபது பாயிண்ட் ஏழு செகண்ட். வாழ்த்துக்கள். தன் தாய்நாட்டுக்காக அங்க இமயமலையில போயிட்டு துப்பாக்கியோட நின்னுகிறாரு. இங்க வந்து மிலிட்டரியார் அண்ணா மாட்டை வந்து பிடிக்கிறாரு. வாழ்த்துக்கள் அண்ணா. அண்ணா டிஜிட்டல் அங்க ஆட்டா அண்ணா, தயவு செய்து கீழே இறங்குங்க அண்ணா.